ஏசும்போது கத்திக்கிட்டு முத நாள் தேட்டர்ல பஸ்டோ பாக்கற மாட்ட மாட்டான் மாட்டான் மாட்டாட்டா கூடுவான் கூட்டத்தில் போய் சிக்கி சாவான் இப்ப உள்ள ஏன் நாமையா போட்டு கொண்டு ஜெயிலுக்கு போகணும் போட அந்த கூட்டத்துக்கு போடா நசுக்கி செத்துட்டு வா அப்படின்ட்டு நீ நீ என்ன மனநிலையில் இருக்க ஆத்துல அழகிராலும் கூடுறா ஆட்டக்காரன் வீதிக்கு வந்து வந்தாலும் போறா யா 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 ஆட்டுக்கார அலமையில நாங்க எல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஆட்டுக்கார அலமையில் நடிச்சு ஆடு வருதுன்னு பலாயிரம் கணக்கில் குடிக்கிட்டான் அந்த ஆடு இருந்தா நேரம் அமைச்சரா இருந்திருக்கணும் அவ்வளவு அறிவா இருந்த சமூகம் இது போய்கிட்டு இருக்குது இது எங்க கூட்டத்துல ஏதாவது ஒரு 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 விரும்பத்தகாத நிகழ்வு சட்டத்திற்கு கேடான ஒரு நிகழ்வு ஏதாவது நடந்திருக்கா நடக்குது ஏன் ஏன் இது காவலி கூட்டம் இல்ல கருத்தியல் கூட்டம்

என்னை கேட்பான் அது பெரிய கூட்டம் கூட்டம் அல்ல அரசியல் கொள்கைதான் அரசியல் அதை விட பெரிய கூட்டம் எனக்கு வரும் பிப்ரவரி ஏழாம் தேதி நீ பார்ப்ப எப்படி கூட்டம் வருதுன்னு நீ பார்ப்ப இந்த கூட்டம் எப்படி கூட்டம்னு பாப்ப நான் அரசியல் கட்சி நடத்தல மக்கள் ராணுவம் என் மகள் ஒருத்தி பேசிட்டு போனா பாத்தியா மாணவர் பாசறையில் இருக்க பிள்ளை பத்தா கூட நம்பி சரியில்ல அவளுக்கே நீ பதில் சொல்ல முடியாது ஒருத்தனும் இதை விட சின்ன சின்ன பசங்க எல்லாம் எனக்கு பேசி பேசி அனுப்பிடுறாங்க என்னை கேக்குறாங்க ஒன்னே மாதிரியே எல்லாரும் பேசுறான்னு அப்ப மாதிரி பிள்ளை இருக்கும் அண்ணன் மாதிரி தம்பி தங்கச்சி இருக்கும் அப்படிதானே இருக்கணும் வேற ஆள் மாதிரி பேசலாம் தான் ஜென் என் வலு தப்பா இருக்குன்னு அர்த்தம் இது மக்கள் ராணுவம் சீருடைய அணியல ஆயுதம் தூக்கல ஆனால் அறிவாயுதம் ஏந்திய அரசியல் புரட்சி படை இது நான் வைத்திருப்பது பதர்கள் அல்ல நெல்மணிகள் ஒரு நெல்லை போட்டால் ஆயிரத்தி அறுநூறு நெல்மணிகளாக விளைந்து வரும் அப்படித்தான் ஒற்றை மகன் பதினைந்து ஆண்டுகளாக விதைத்து முப்பத்தி ஆறு லட்சம் விதை நெல்களை அறுவடை செய்திருக்கிறேன்